ஓம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வன் சிவையோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிவை மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கென்பாரா பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் காண்பாம் யாம் ஆரேலோரெம்பாவாய். முத்தன்ன வண்ணகையாய் முன்வன்றெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன்ன நல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடைதிரவாய் பத்துடையீர் ஈசன் பலாடியீர் பாங்குடையீர் புத்தடியோ புன்மதீர் தாட்கொண்டார் கொள்ளாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கோடுள்ளுவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றோமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருகையாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். மாலறியா நான் முகனும் காணாமலை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைதிரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். மானே நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கும் வாய்தரவாய் ஊனே ஊறுகாய் உமக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ வளாமலர் அன்னற்கரியான் ஒருவன் இளஞ்சீரான் சின்னங்கள் கேட்கச் சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னை சீர்சேர் மெழுகப்பாய் என்னானை எண்ணறையான் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னேம் கேள் வெவ்வேறா எண்ணம் துயில் எழுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்பச் சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தமா பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையேல் எமக்கெங்கே நல்குதியேல் என்ன குறையும் இளம் எலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கொழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதையொருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொன்றல்லன் கோயில் குளத்தரங்கன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மையார் தடம்பொய்கை புக்குமுகர் என்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோ வாழ்ந்தோம் காணாரல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தெழுந்தோம் எய்யாமல் காப்பா எமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தம் நல் செல்லம் சிற்றம்பலத்தேதியாடும் கூத்தன் எவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கழல்கள் ஆர்ப்பரவம் செய்ய அணுகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திலகும் பொய்கை குடந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுன நீர் ஆடேலோரெம்பாவாய். பைங்குமலை கார்மலரால் சங்கமலர் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவரத்தால் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கேனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பம் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
காதார் குழலாட பைம்பொன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திறம்பாடி அந்தமாவா பாடி வேதித்து நம்மை வளர்த்தி எடுத்த பைவளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவான் சித்தம் கலிகூற ஈரொரு கால் ஓவாரை நடந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் மணியாள் பேரர்க்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாம் ஆருருவ பூன்முனையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி இழந்துடையான் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பில் திருவுருவம் எண்ணச் சில உழவி நம் தன்னை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோரெம்பாவாய். செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் வாழ் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பாளதாய் கொங்கன் கருங்குழலின் நம் தன்னை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியேற்கும் ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மகிழ்த்தொகையின் வீரற்றார் போல் கண்ணால் இரவில் கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒழுமுழங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணேயு பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். உன்கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் என் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். என்கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் சேரற்க எம்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கே நல்குதியேல் எங்களின் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருளகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரான் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத பாதங்கள் போற்றியாம் உய்ய உருளாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய்.